ரஜினியை பேசிட்டு ஜெயிக்க முடியுமா? roja சிக்கிய பின்னணி. நாட்டின் பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற்றது. இதன் முடிவுகளும் கடந்த ஜூன் நான்காம் தேதி வெளியானதை அடுத்து பத்து ஆண்டுகளின் தொடர்ச்சியாக மத்தியில் இருநூற்று தொன்னூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றியடைந்து பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி பொறுப்பில் அமரவுள்ளது. முன்னதாக லோக்சபா தேர்தல்கள் நடைபெற்ற சமயத்திலேயே ஆந்திரா மற்றும் ஒடிசாவில் சட்டசபை தேர்தல்களும் நடைபெற்றது. அந்த இரண்டு தேர்தல்களிலும் இதுவரை இல்லாத ஒரு சாதனையை பாஜக சாதித்துள்ளது. ஆந்திராவில் தெலுங்கு தேசம் கட்சி பாஜக மற்றும் ஜனசேனா கூட்டணியில் நூற்றி எழுபத்தைந்து சட்டப்பேரவை தொகுதிகளில் நூற்று அறுபத்து நான்கு தொகுதிகளை வென்று வெற்றியை உறுதி செய்துள்ளது பாஜக கூட்டணி. அதேபோன்று ஒடிசாவில் நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் மொத்தமுள்ள நூற்று நாற்பத்தி ஏழு தொகுதிகளில் எழுபத்தெட்டு இடங்களை வென்ற பாஜக நவீன் பட்நாயக்கின் கோட்டையை தகர்த்தியுள்ளது. மேலும் ஆந்திராவில் இதற்கு முன்பாக ஆட்சி பொறுப்பில் இருந்த ஒய் எம் ஆர் காங்கிரஸ் கட்சி இந்த முறை தோல்வியை தழுவியுள்ளது. மேலும் ஆந்திராவில் தெலுங்கு தேச கட்சியின் இந்த வெற்றியானது மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கடந்த ஆட்சி காலத்தில் தெலுங்கு தேச கட்சியும் சந்திரபாபு நாயுடுவும் பல வகையில் பல விமர்சனங்களையும் பின்னடைவுகளையும் தொடர்ச்சியாக சந்தித்து அனைத்தையும் இழந்து சந்திரபாபு நிர்கதியில் நின்று கொண்டிருந்தார். ஆனால் அதிலிருந்து மீண்டு தற்போது வெற்றி பெற்று மீண்டும் தனது ஆட்சியை ஆந்திராவில் வியாபித்துள்ளார் chandrababunaidu. இதற்காக பல தரப்பிலிருந்து பல அரசியல் பிரமுகர்கள் மற்றும் நடிகர்கள் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் சூப்பர் ஸ்டார் rajinikanth Chandrababu நாயுடுவின் வெற்றிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். முன்னதாக கடந்த ஆட்சியில் எதிர்க்கட்சியாக chandrababunaidu இருந்த பொழுதும் சூப்பர் ஸ்டார் அவரை சந்தித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமின்றி அரசியலில் இறங்கப் போவதாக சூப்பர் ஸ்டார் அறிவித்து பிறகு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அரசியலில் இருந்து பின்வாங்கிய சூப்பர் ஸ்டார் rajinikanth ஜெயிலர் படத்தின் படப்பிடிப்புகள் அனைத்தும் முடிந்த பிறகு ஆன்மீக பயணங்களை மேற்கொண்டதோடு சில முக்கிய அரசியல் பிரமுகர்களையும் சந்தித்து வந்தார். அதில் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவும் ஒருவர். மேலும் தெலுங்கு தேசம் கட்சி எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது நடந்த ஒரு நிகழ்வில் கலந்து கொண்ட சூப்பர் ஸ்டார் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த chandrababunaidu குறித்து மிகவும் பாராட்டி பேசினார். இந்த வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதாவது அந்த வீடியோவில் முன்னாள் நடிகையும் எம்பியுமான roja ஒரு முறை பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் சூப்பர் ஸ்டார் என்றால் ஒரு டாப் என ஒரு ரேஞ்சில் வைத்திருந்தோம், ஆனால் இப்போ அவர் ஜீரோ ஆகிவிட்டார், ரஜினி சார் பாலிடிக்ஸ் வேணாம் என ஒதுங்கிவிட்டார் என பேசியுள்ளார். அதனைத் தொடர்ந்து chandrababunaidu சூப்பர் ஸ்டாருக்கு மரியாதை அளித்து chandrababunaidu குறித்து சூப்பர் ஸ்டார் ஒரு நிகழ்ச்சியில் அவரை புகழ்ந்தும் அவர் குறித்து அரசியல் நகர்வுகளை பாராட்டியும் பேசியுள்ள காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. மேலும் அன்று சூப்பர் ஸ்டார் chandrababunaidu குறித்து பேசியது அனைத்தும் தற்போது நிஜமாகுவது போன்ற ஒரு சூழ்நிலையும் அமைந்துள்ளது. இதனால் ரோஜாவை சூப்பர் ஸ்டார் ரசிகர்களும் மற்றும் பல நெட்டிசன்களும் உன் ஊரு உன் ஆட்சி, அங்க வந்து ஒருத்தர் தைரியமா எதிர்க்கட்சி தலைவரை பாராட்டி பேசிட்டு போறாருன்னா அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாரு, அவர்கிட்டெல்லாம் வாலாட்டலாமா ஒத்த ரோசா, சிங்கம் சிங்கம் தான் என ரோஜாவை பங்கமாக கலாய்த்து வருகின்றனர். இந்த வீடியோ சமூக வலைத்தளத்தில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.